ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய தோட்டம் வீடியோவில் மாடி தோட்டத்தில் எப்படி அவரைக்காய் வளர்க்குறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அவரைக்காயில் என்னென்ன ரகங்கள் இருக்குது, இந்த அவரைக்காய் வளர்ப்பில் என்னென்ன சவால்கள் வரும், அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற முழு டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அவரைக்காயில் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக மார்க்கெட்டில் பார்க்குற அந்த பட்டை அவரையை தவிர்த்து நிறைய ரகங்கள் இருக்குது. நம்ம வேலூர் விதை திருவிழா மாதிரியான இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, நிறைய ரகங்கள் இருக்குது இதில். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த பட்டை அவரையிலேயே பச்சை கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் முழுசும் ஊதா கலரில் இருக்கக்கூடிய பட்டை அவரை இருக்குது. அப்புறம் இந்த ஊதாவும் பச்சையும் கலந்த மாதிரியான ஒரு அவரை ரகம் இருக்குது. அப்புறம் இந்த கொடி அவரை தவிர்த்து செடி அவரையும் இருக்குது. பட்டாணி அவரை, மூக்குத்தி அவரை. இந்த மூக்குத்தி அவரையிலையும் அதே மாதிரி பச்சை, ஊதா, அப்புறம் ரெண்டு கலந்த ரகம், தம்பட்டை அவரை, சிறகவரை, கோழி அவரை, யானைக்காத அவரை. அப்புறம் சிறகவரையிலே பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஊதா பச்சை ரெண்டும் கலந்த ரகம் அப்படின்ட்டு ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது. பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். நம்ம இனிய மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு ஆடிப்பட்டத்துலையும் அவரைக்கால ஏதாவது ஒரு புது ரகத்தை நம்ம முயற்சி பண்ணுவோம். ஏன் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு ரகத்தை மட்டும் நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளது ஒரு சின்ன மாடி தோட்டம் தான். அப்போ ஒரே நேரத்தில் 2-3 ரகங்கள் போடும்பொழுது இனக்கலப்பிற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நம்ம இதிலிருந்து விதைகளை சேகரித்து பகிர்றோம். ஸோ இனக்கலப்பு ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு ரகத்தை மட்டும்தான் நான் முயற்சி பண்ணுவேன். அந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் இது வரைக்கும் ஒரு 7 வகையான அவரைகளை நம்ம முயற்சி பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டை அவரையிலேயே பச்சை கலரில் இருக்கக்கூடியது, அதுக்கப்புறமா செடி அவரை, மூக்குத்தி அவரையில் பச்சை ரகம், அப்புறம் பிங்க் ஓர் அவரை, அந்த ஓரத்தில் மட்டும் பிங்க் கலரில் இருக்கும். அப்புறம் ஊதா கலர், முழுசும் ஊதா கலரில் இருக்கக்கூடிய பட்டை அவரை, அப்புறம் கோழி அவரை. இந்த மாதிரி ஒரு 7 ரகங்கள் நம்ம முயற்சி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா செடி அவரை, அப்புறம் மூக்குத்தி அவரை, பிங்க் ஓர் அவரை, இந்த மாதிரி அவரைக்கெல்லாம் தனியாகவே நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே நம்ம சேனலில். ஆனால் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா அவரை வளர்ப்பில் பொதுவான விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் இந்த கொடி அவரைக்கு பார்த்திங்கன்னா சீசன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம இந்த பட்டத்தை மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால் விளைச்சலே எடுக்க முடியாது. ஆடிப்பட்டம் தான் இதுக்கு சரியான சீசன் அப்படின்னு சொல்லலாம். பனிக்காலத்தில் மட்டுமே காய்க்கக்கூடிய ரகங்கள்லாம் இருக்குது. அதாவது இந்த கொடி அவரை, அப்புறம் இந்த மொச்சை, இது எல்லாமே அந்த மாதிரி ரகத்தை சேர்ந்தது தான். நம்ம இதுக்கு விதைக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பரில் விதைக்கணும். அப்புறம் இது நமக்கு பூத்து காய் கொடுக்குற ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த பனிக்காலம், அந்த நவம்பர் டிசம்பர் வாக்கில் நமக்கு பூக்க தொடங்கி காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். இதை நம்ம சீசன் மாறி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு கொடி நல்லா படர்ந்து வருமே தவிர்த்து பூக்களோ காய்களோ நமக்கு கொடுக்காது. ஸோ கொடி அவரையை பொறுத்த வரைக்கும் நம்ம சீசன் பார்த்து கரெக்டாக விதைக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த அவரைக்காய் வளர்க்குறதுக்கு அதே மாதிரி மண் கலவை அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல செறிவான மண் கலவையாக இருக்கணும். நம்ம கத்திரிக்காய், அப்புறம் தக்காளி, இதனுடைய மண் கலவையை விட இன்னும் நல்ல சத்துள்ள ஒரு மண் கலவையாக இருந்தால் நமக்கு விளைச்சலும் நல்லாயிருக்கும். பொதுவாக நம்ம மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மக்கு சத்து நிறைந்த மண் கலவை தான் அதிகமாக இருக்கும். அதாவது நிறைய மக்கிய இலைத்தழைகள், அப்புறம் காய்கறி உரம், இதனுடைய இது வந்து அதிகமாக இருக்கும் மண்ணை விட. அதே மாதிரி இதுக்கு க்ரோ பேக் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12க்கு 12லையும் நம்ம வைக்கலாம். இது வரைக்கும் நான் வச்ச ரகங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான். கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்கில் வச்சோம்னா இன்னும் நமக்கு ஈல்டு நல்லாவே கிடைக்கும். ஏன்னா கொடி ரகம் அப்படின்னும் பொழுது க்ரோ பேக்குடைய சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு விதைப்பு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி ட்ரேயில் விதைகள் போட்டு நாற்றெடுத்து அதுக்கப்புறமா நடவு செய்யலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக நம்ம க்ரோ பேக்லேயே கூட நம்ம விதைகளை நம்ம ஊனி வைக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த விதை தட்டில் வைக்கிறது எதுவுமே நமக்கு பெருசாக சக்ஸஸ் ஆகிறதில்ல. அதனால் நான் நேராகவே க்ரோ பேக்கில் தான் விதைக்கிறது. விதையை விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம விதை நேர்த்தி செய்தல் இன்னும் கூடுதல் சிறப்பு. தண்ணியில் அப்படி இல்லைன்னா பஞ்சகாவியம் அந்த மாதிரியான ஒரு ஊடகங்கள்லையும் நம்ம விதை நேர்த்தி பண்ணி விதைக்கலாம். விதைகள் விதைச்சி ஒரு 4 நாள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே முளைக்க ஆரம்பிச்சிரும். ஒரு மாதத்துக்குள்ளேயே கொடி அவரையெல்லாம் பந்தலை பிடிக்க ஆரம்பிச்சிரும். தொடக்க ஸ்டேஜில் நம்ம பெருசாக எதுவும் உரங்கள் அடிக்கடி கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம மண் கலவையிலேயே நல்லா செறிவான மண் கலவையை தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம டெய்லி தண்ணி ஊற்றும் போதே அரிசி, பருப்பு, அப்புறம் இந்த காய்கறி இதெல்லாம் கழுவுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதையே நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலே போதும். விதைச்சி பார்த்திங்கன்னா ஒரு 45-50 நாள்லையே கொடி பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். அவரையில் வரக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் உதிர்வு தான். இந்த பூக்கள் உதிர்வை சரி பண்ணுறதுக்கு நம்ம தேமோர் கரைசல் கொடுக்கலாம். தேமோர் கரைசல் செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க, வெறும் மோர் கரைசலை கூட நம்ம கொடுக்கலாம். நல்லா புளிச்ச மோரை நீர்க்க கரைச்சி அதுக்கப்புறம் வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இதனாலையும் நமக்கு பூக்கள் பிரச்சனை கட்டுப்படுத்தும். இந்த மாதிரி கரைசல் எல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப கவனத்தில் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் மட்டும்தான் நம்ம இந்த கரைசலை உபயோகப்படுத்தணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய கரைசல் கொஞ்சம் திக்காக இருந்தது அப்படின்னா, அந்த மோர் வந்து இன்னும் நல்லா நீர்க்க இல்லாமல் இருந்தது அப்படின்னா அந்த இலைகள் மேலே பட்டு கருகிறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கரைசல் கொடுக்கும்பொழுது வெயில் இருந்தது அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த நீர் கரைசல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே அப்படியே உடனே எவாப்ரேட் ஆகிடும். அப்போ செடிகளுக்கு அந்த தகுந்த சத்து கிடைக்கவே கிடைக்காது. நம்ம மாலை நேரத்தில் பண்ணும்பொழுது அந்த குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை வந்து நம்ம கொடுக்கக்கூடிய கரைசலை செடிகள் மேலேயே கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். அதனால தான் தேமோர் கரைசல் மட்டும் கிடையாது, நம்ம கொடுக்கக்கூடிய பஞ்சகாவியம், மீனமிலம் அப்படின்னு எந்த விதமான கரைசல்களாக இருந்தாலும் மாலை நேரத்தில் கொடுக்கறது தான் சிறப்பு. இந்த மாதிரி கொடி காய்கறிகள் நம்ம வளர்க்கும் பொழுது ஒரு சின்ன பந்தல் அமைப்பு கொடுத்தா இன்னும் வளர்ச்சி நல்லாயிருக்கும், அறுவடையும் நமக்கு நிறைய கிடைக்கும். ஆனால் இது வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் பெருசாக பந்தல் அமைப்பு அப்படின்னு எதுவுமே பண்ணது கிடையாது. வெர்டிக்கல் பந்தல் மாதிரி சின்னதாக கயிறு கட்டி விட்டு அதில் அந்த பந்தலை ஏற்றி விடுறது தான் வழக்கம்.
பெருசாக பந்தல் அமைக்க இட வசதி இல்லாதவங்க இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். பூக்கள் பூத்து அதுக்கப்புறம் பிஞ்சுகள் பிடிக்கும் பொழுது இன்னொரு பிரச்சனையும் ஆரம்பிக்கும். அதுதான் அஸ்வினி பூச்சி. முக்கியமாக இந்த அஸ்வினி பூச்சி பார்த்திங்கன்னா இலைகள்லையோ இல்லை காய்கள்லையோ அதிகமாக இருக்காது. அந்த குருத்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலசா வரக்கூடிய பூவிலேருந்து அந்த காயாக மாறுற ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நிறைய இதனுடைய தாக்குதல் இருக்கும். பொதுவாக பூச்சி தாக்குதலை பொறுத்த வரைக்கும் வருமுன் காப்பது தான் சிறப்பு. பூச்சிகள் நம்ம தோட்டத்துக்கு வருதோ இல்லையோ, நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை 10 நாளைக்கு ஒரு முறையோ 3G கரைசல் அந்த மாதிரியான ஒரு மைல்டான கரைசல் நம்ம கொடுத்துட்டே வர்றது நல்லது தான். நம்ம தோட்டத்தில் உயிர் சூழல் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த தீமை செய்யக்கூடிய பூச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை சாப்பிட்றதுக்கு நிறைய நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் வரும். அந்த பயோடைவர்சிட்டி அப்படின்றது நல்லா இருந்தது அப்படின்னா இதெல்லாம் தானாகவே நடக்கும். நம்ம எந்த பூச்சி மருந்தும் தெளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு தெரியாது. முழுக்க இதை நம்பியே மட்டுமே இருந்துட முடியாது. அந்த சூழலை நம்ம ஏற்படுத்துகிற வரைக்கும் இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கரைசல்கள் நம்ம பயன்படுத்த வேண்டியது தான். எப்படி வெண்டைக்கால மொசைக் வைரஸ், அதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் தக்காளிலலாம் மாவு பூச்சி வருமோ, அதே மாதிரி இந்த அவரைக்கால அஸ்வினி பூச்சி வர்றது ரொம்ப சாதாரணமான விஷயந்தான். பூச்சி தாக்குதல் தொடக்க ஸ்டேஜில் இருந்தது அப்படின்னா நம்ம நார்மல் தண்ணியே நல்லா ஃபோர்ஸாக பீச்சி அடித்து அந்த பூச்சிகளை விரட்டலாம். இல்லை கையிலேயே நல்லா வாஷ் பண்ணி விட்டோம்னா அந்த பூச்சிகளெல்லாம் போயிடும். கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ், அதாவது கொஞ்சம் நிறைய இருக்குது பூச்சிகள் அப்படின்னா இந்த மாதிரியான கரைசல்கள் 3G கரைசல், அதாவது பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி இது எல்லாம் சேர்ந்த கரைசலை நம்ம பயன்படுத்தலாம். இந்த கரைசலை தயாரிக்கும் பொழுது நம்ம தண்ணீரை பயன்படுத்துறதை விட கோமியத்தை பயன்படுத்தும் பொழுது இதனுடைய வீரியம் இன்னும் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த 3G கரைசலில் நான் எப்பயுமே இந்த ஆலோவேரா இருக்குது பார்த்தீங்களா, கற்றாழை, அதையும் நான் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இதனுடைய யூசேஜு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரியான கரைசல்கள் எல்லாம் நம்ம மாலை நேரத்தில் தெளிக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி இந்த அவரைக்கால இருக்கக்கூடிய பூக்கள் கூட பார்த்திங்கன்னா 2 நிறத்தில் வருது. செடி அவரை, அப்புறம் இந்த சாதாரண பட்டை பச்சை அவரை, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்குது. நான் வளர்த்ததுலேயே பார்த்திங்கன்னா இந்த பிங்க் ஓர் அவரை, அப்புறம் முழுசும் ஊதா கலரில் இருக்கக்கூடிய அவரை, அப்புறம் இந்த கோழி அவரை, இது மூணுத்துக்கு மட்டும் பிங்க் கலரில் பூக்கள் இருந்தது. அடுத்து நம்ம பூக்கள் உதிர்வு பிரச்சனையை சரி பண்ணி அஸ்வினி பூச்சி பிரச்சனைகளை சரி பண்ணி ஒரு வழியாக அறுவடை ஸ்டேஜுக்கு வந்திருப்போம். இந்த காய்கள் கொடுக்குற ஸ்டேஜில் நம்ம அவரைக்காய் கொடிக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஊட்டச்சத்து தேவைப்படும். அதனால் நம்ம மீனமிலம் இல்லை பஞ்சகாவியம் இது ஏதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம கொடுக்கறது நல்லது. காய்கள் நல்லா திரட்சியாகவும் கிடைக்கும், நிறையவும் கிடைக்கும். அவரைக்காவை பொறுத்த வரைக்கும் அறுவடை பண்ணும்பொழுது கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காயை மட்டும்தான் கிள்ளணும். இந்த கொத்தோடு பறிக்கிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த தண்டு பகுதியை விட்டுட்டு நம்ம காய்களை மட்டும்தான் கிள்ளி எடுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்டுகள்ல இருந்து தான் திரும்பவும் பூக்கள் வச்சு அடுத்த அறுவடை நமக்கு கிடைக்கும். நம்ம அப்படியே அந்த தண்டோட பிடுங்கிட்டோம் அப்படின்னா அடுத்து பூக்கள் வைக்கிறது கஷ்டமாயிடும். அதனால் அறுவடை பண்ணும் பொழுது அவரைக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த காய்களை மட்டுமே கிள்ளி எடுக்கணும்.
அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஒரு அடி உரம், ஒன்று மண்புழு உரம் இல்லை தொழு உரம், அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரா ஊட்டச்சத்து நம்ம கொடிகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம விதைகள் சேகரிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் நல்ல ஒரு திரட்சியான காயாக பார்த்து விதைக்கின்னு விட்டுறணும். அது அந்த கொடியிலேயே பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி அந்த தொலியெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த தொலியோடையே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா விதைகளை மட்டும் நம்ம எடுத்து சாம்பல் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த விதைகளையே நம்ம அடுத்த சீசனுக்கும் எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே அவரைக்காய் எல்லாத்துக்குமே, அதாவது எல்லா ரகங்களுக்குமே ஒரு காமனான விஷயந்தான். இதில் இந்த செடி அவரை, மூக்குத்தி அவரை இதெல்லாம் வளர்க்குறதுக்கு பெருசாக சீசன் பார்க்க வேண்டியதில்லை. எல்லா சீசன்லேயுமே நம்ம இதை விதைச்சி நம்ம அறுவடை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் வேறு சீசனில் அவரையை பொறுத்த வரைக்கும் நான் விதைச்சது கிடையாது. மூக்குத்தி அவரை எனக்கு ஒரு தடவை இந்த ஜனவரி மாதம் விதைச்சி பெருசாக எனக்கு அறுவடை கிடைக்கல. அதுவும் பூச்சி தாக்குதலும் நிறைய இருந்தது. ஸோ நம்ம ஆடிப்பட்டம் அப்படின்னு பார்த்து விதைச்சோம் அப்படின்னா நம்ம பயப்படவே தேவையில்லை. எந்த ரகமாக இருந்தாலும் இந்த ஆடிப்பட்டத்துக்கு நல்லாவே வரும். அதே மாதிரி இந்த ஊதா பட்டா அவரை இருக்குது பார்த்தீங்களா, இது அப்புறம் இந்த மூக்குத்தி அவரை, சிறகவரை, தம்பட்டை அவரை இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக மார்க்கெட்டில் நமக்கு பார்க்க முடியாது. இந்த ரெகுலராக கிடைக்கிறது அந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய பட்டா அவரை தான். நம்மள மாதிரி வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி பல ரகங்களில் நம்ம முயற்சி பண்ணணும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கண்காட்சிகள், அதுக்கப்புறமா நர்சரியிலேயே கூட இப்போ இந்த விதவிதமான கத்திரிக்காய் ரகங்கள், நாட்டு ரகங்களே விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரியான புது ரகங்களை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கணும். நான் முயற்சி பண்ண இந்த 7 ரகத்திலே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் ஓர் அவரை, அது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோழி அவரை, இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் சுவையில். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாவரை அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க என்னுடைய ஹஸ்பண்டு. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இருக்கும் இந்த கொடி நாங்கள் வளர்த்து. ஒரு பெரிய அரளி செடி தொட்டி தான் அது. அதில் சும்மா வருமோ வராதோ அப்படின்ற சந்தேகத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த கொடியவரை விதையை விதைச்சோம். அதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ காய்கள் எங்களுக்கு கிடச்சிது அந்த சீசனில். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடி நல்லா வளர வளர பழுத்த இலைகள் எல்லாம் வரும். அதெல்லாம் நம்ம அப்பப்போ பார்த்து நீக்கிடணும். அதுக்கப்புறம் இந்த தேவையில்லாத இலைகள், அப்புறம் இந்த பெரிய பெரிய இலைகள், ஏன்னா இலைக்கே எல்லா சத்துக்களும் போயிடும். ஸோ இதெல்லாம் நீக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நிறைய புது தளிர்கள் வரும். அதுக்கப்புறமா பூக்கள், காய்கள் இது எல்லாமே நமக்கு நிறைய கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம விதைகள் தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து விதை நேர்த்தி, அதுக்கப்புறமா தொட்டியுடைய சைஸு, மண் கலவை, அப்புறம் கொடி வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி அதை பராமரிக்கணும், எப்படி விதைகள் எடுக்கணும், என்ன மாதிரியான கரைசல் எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படின்ட்டு பல விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.